நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் முதல் பட்டதாரி சான்று விண்ணப்பிக்க எதிர்நோக்கி இருக்கிற நண்பர்களுக்கு நடைமுறையில் தற்போது படிக்கின்ற மாணவர்களுக்கு கல்வி கட்டண சலுகைக்காக அரசாணையில் இருக்கிறதுனால படித்து கொண்டிருக்கிற மாணவர்களுக்கு விண்ணப்பித்தால் உடனடியாக கிடைத்துவிடும். படித்து முடித்து வேலைவாய்ப்பை எதிர்நோக்கி இருக்கின்ற இளைஞர்கள் தற்பொழுது விண்ணப்பிக்காமல் அரசு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை அப்படிங்கிற அரசாணை பிறப்பிக்கப்பட்ட பிறகு அந்த விதிமுறைகளின்படி விண்ணப்பித்து பெறுவது நல்லது. திமுக ஆட்சியை பொறுத்தவரை அரசு வேலைவாய்ப்பில் முதல் பட்டதாரிகளுக்கு முன்னுரிமை அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்கின்ற ஒரு சூழலில் தற்பொழுது புதிய அரசாணை வந்த பிறகு அதன் வழிகாட்டுதலின்படி விண்ணப்பித்து அரசாணை பெற்றால்தான் அது வந்து என்ன அப்படிங்கிறது வந்து ஒரு தெளிவு பிறக்கும், ஒரு முழுமையான ஒரு பலன் கிடைக்கும். நிறைய நண்பர்கள் தற்பொழுதே வந்து விண்ணப்பித்து முதல் பட்டதாரி சான்று பெற்று தற்பொழுதே வைத்து கொள்ளலாமா என்கிற ஒரு யோசனை நிறைய பேருக்கு இருக்குது. அல்லது நிறைய பேர் விண்ணப்பித்து கூட ரிஜெக்ட் ஆகிருக்கும், சரிங்களா? அதனால் நான் வந்து சொல்கிறேன், புதிய அரசாணை வந்த பிறகு முதல் பட்டதாரிக்கான சான்று நண்பர்கள் பெறுவது நல்லது. நன்றி நண்பர்களே.